தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதற்கு இணங்க சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ராசிக்குள்ளேயே இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் கேது பகவான், ஐந்தாம் இடத்தில் புதன் பகவான், ஆறாம் இடத்தில் சூரிய பகவான், ஏழாம் இடத்தில் சனியும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறாங்க. இது கண்டக சனின்னு சொல்லுவாங்க. இந்த டைம்ல இருக்கிறது கண்டக சனின்னு சொல்லுவாங்க. இந்த கண்டக சனின்னு சொல்றது எப்படின்னா, உங்களுக்கு நற்பலனே இருந்தாலுமே கஷ்டமும் நஷ்டமும் ஏற்படுத்தக்கூடியவர் தான் இந்த கண்டக சனின்னு சொல்லுவாங்க. நஷ்டம், பொருளாதாரத்தில் கொஞ்சம் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பார். அதனால இந்த கண்டக சனியை மட்டும் நாம் எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததாக எட்டாம் இடத்தில் ராகு பகவான், 10ஆம் இடத்தில் தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தில் குரு பகவான் வக்கரம் அடைந்து அமர்ந்திருக்கிறாருங்க. 12ஆம் இடமான அயன சயன இடத்துல உங்களுக்கு போகம், அயன சயனம் எல்லாமே எங்க இருக்குதுன்னா 12ஆம் இடம். இந்த விரயஸ்தானத்துல செவ்வாய் வக்கரம் அடைஞ்சு அமர்ந்திருக்கிறார். 12ஆம் இடமான இந்த ஸ்தானத்திலையும் செவ்வாய் வக்கரம் அடையாம இருந்திருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். வக்கரம் அடைஞ்சு அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு இதுவும் கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல இருக்குது. இதனால கடன் சுமை ஏறலாம். சூழ்நிலை கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல சூழ்நிலையில இவ்வளோ நாள் இருந்தாலுமே இப்போ கொஞ்சம் சூழ்நிலை உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துது. ஆனால் என்ன இருந்தாலுமே உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல மாற்றம் இருக்குதுங்க. பொருளாதார வளர்ச்சி சிறப்பாக தான் இருக்குது. இந்த மாதம் முழுக்க, தை மாதம் முழுக்கவே நற்பலனை தான் கொடுக்குறாங்க. சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு மீதி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலுமே அவர் அதை சரி பண்ணுவார். சூரிய பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வம் தான். அதனால நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை செய்தாலே போதுங்க, உங்களுக்கு பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். கண்டக சனி, அதாவது 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் சேர்ந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குது, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்துது. அதனால கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. கடன் வேணுமா வேணாமா, நாம் ஏதாவது தொழில் பண்ண போகிறோம், இதில் முதலீடு போட போகிறோம்னா கூட நீங்கள் கொஞ்சம் யோசிக்க, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. கடன் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. இப்போ நிதானத்தை கடைப்பிடிங்க. செலவு ஆகிறதுக்கான விரயஸ்தானத்தையும் இவர் சரி பண்ணாமல் வச்சிருக்காரு. செவ்வாய் கிரகம் விரயத்தையும் ஏற்படுத்துறாரு. அதனால கடன் நிச்சயமா வர்றதுக்கான அத்தனை வழிவகைகளும் இருக்கு. பெரிய கடன் இல்லாமல் சின்ன சின்னதாக வேணா வாங்கிக்கோங்க. அதையும் எளிய முறையில் நீங்கள் அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா கடன் மட்டும் வாங்க ஆரம்பிச்சா அது நமக்கு திருப்பி திருப்பி அது ஒரு போதை மாதிரிங்க. நம்ம திருப்பி வாங்குற இடத்துக்கே தான் வந்து நிற்கிறோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கடனை மட்டும் தவிர்க்கிறதுக்கு எல்லாருமே முயற்சி பண்ணணும். இருந்தாலுமே இப்போ சிம்ம ராசிக்காரங்க அதை யோசித்து செயல்படுங்க. அப்படி கடன் வாங்கி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இப்போ ஒருத்தவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், எமர்ஜென்சி, வேறு வழியே இல்லைன்னா நீங்கள் வாங்குங்க. ஆனால் அதனால் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அதுக்கு என்ன பண்ணுங்க, வாங்கக்கூடிய நேரத்தையும் வாங்கக்கூடிய கிழமையும் பார்த்து வாங்குங்க. எல்லா நாள்லையும் வாங்காதீங்க. செவ்வாய்க்கிழமை நீங்கள் நிச்சயமாக கடன் வாங்காதீங்க. அதே போல் சனிக்கிழமையும் வாங்காதீங்க. புதன்கிழமை வாங்குங்க, ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வியாழக்கிழமையில வாங்கிடுங்க. இது ரெண்டுத்தையும் இந்த 2 நாள் நீங்கள் வாங்கும் பொழுது உடனடியாக கடன் அடைக்கிறதுக்கு உங்களுக்கு புதன் பகவானும் வியாழன் பகவானும் உங்களுக்கு அருள் புரிவார். அதே போல் அந்த கடனை வாங்கும் பொழுது மனதளவில் நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே வாங்குங்க. இந்த கடனை நான் எப்படியாவது அடைச்சிடணும் கடவுளே, எனக்கு வழிவகை செய்ய, எனக்கு வேற வழி இல்லாமல் தான் இதை நான் வாங்குறேன், எனக்கு விருப்பப்பட்டு இதை நான் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு மனதளவில் இறைவனை பிரார்த்தனை பண்ணி கொண்டு நீங்கள் கடன் வாங்குங்க. அப்படி வாங்கும் பொழுது உங்களுக்கு எளிய முறையில் திருப்பி பணத்தை வந்து கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல் இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலவரப்படி நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யலாம். வெளிநாட்டு வாய்ப்பை நீங்கள் வந்து இப்போ வந்து வருமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, நிச்சயமாக வரும். அப்படி இல்லையா வெளி மாநிலத்துக்கோ வெளி ஊருக்கோ கூட போயிட்டு வேலை செய்யலாம். அந்த சூழ்நிலையை தான் இந்த கிரகங்கள் அமைப்பாக ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கு. அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க, நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை பளு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது, இருந்தாலும் அதற்கேற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளவு நீங்கள் வேலை செய்கிறீங்களோ அதற்கான பொருளாதாரமும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். கவலைப்பட தேவையில்லை. என்ன கொஞ்சம் அதிகப்படியான வேலை, நைட் டியூட்டி போடுவாங்க இல்லையா, இன்னொரு ஆள் வரலன்னா உங்களை சேர்த்து செய்ய சொல்லுவாங்க, இதை மாதிரி எல்லாம் வரும். ஆனால் 1க்கு 2 சம்பளமும் வந்துடும். இருந்தாலும் உங்களுக்கு அந்த உடம்பு வந்து கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்தும் இல்லைங்களா? அது கண்டகச்சனியோட வேலை, வேற வழியே கிடையாது, அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் இருந்தாலும் அதுலேயும் ஒரு நல்லது இருக்கு இல்லைங்களா? உங்களுக்கு அது ஒரு பொருளாதாரத்தில் கொஞ்சம் நல்ல ஒரு நிலைமைக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் பெற்றோர்களை பார்க்கணுங்க. அவங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்கள கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இருந்தாலுமே அவங்களுக்கு சின்னதாக ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா உடனடியாக மருத்துவரை போயிட்டு பார்க்கறது நல்லது. நீங்கள் அப்படியே விட்டுட்டு சரியாயிடும் அப்படின்ற ஒரு அலட்சியத்தை மட்டும் ஏற்படுத்திக்காதீங்க. அது பெரிய இடத்துல போய் கொண்டுட்டு போயிட்டு நமக்கு லட்சக்கணக்கான செலவுகளை ஏற்படுத்திடும். 150ல் முடிய வேண்டிய பிரச்சனையை லட்சக்கணக்கில் நம்ம செலவு பண்ண வேணாம்னு நினச்சிங்கன்னா, ஒரு சின்னதாக தலைவலிக்குதா வாங்க உடனே டாக்டர்கிட்ட போய் பார்ப்போம், சளி இருக்கா வாங்க போய் டாக்டர்கிட்ட பார்ப்போம்னு சொல்லிட்டு உடனடியாக ஒரு மருந்தை வாங்கி சாப்பிட்டா அது அன்னையோட முடிஞ்சு போயிடும். நீங்கள் அதை அலட்சியப்படுத்தும் பொழுது நாட்கள் ஆக ஆக அது பிரச்சனைகள் வேறு விதமாக உங்களுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு பிரச்சனையாகும். அப்புறம் நீங்கள் டாக்டர்கிட்ட போனாலும் அது அதிகப்படியான செலவுகளை நமக்கு ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக அவங்கள டக்குன்னு கூப்பிட்டு போயிட்டு, அவங்களே வரலன்னு சொன்னால் கூட இல்லை வாங்க எனக்காக வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு நீங்கள் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிட்டு வந்துருங்க. ரொம்ப சிறப்புங்க.
பிள்ளைகளுக்கு படிப்பு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. உங்களோட முயற்சியை போட்டிங்கன்னா உங்களால் நல்லா படிக்க முடியும், வெற்றி அடைய முடியும். கொஞ்சம் இப்போ இப்படி இருக்கிறதுனால நாம் முழு முயற்சி அதில் இறங்கி செஞ்சிங்கன்னா உங்களால் படிப்பில் நல்லபடியாக வெற்றி அடைய முடியும். மேற்கல்விக்கான படிப்புகளை நீங்கள் இப்போ தேர்வு செய்யலாம். இந்த மாதம் வந்து மேற்கல்விக்கு நீங்கள் படிக்கிறதுக்கு என்ன படிக்கலாம், ஏது படிக்கலாம்னு ஆலோசனை பண்ணிக்குவீங்க. பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்தா போல் நீங்கள் படிச்சிருவீங்க. ஏன்னா கிரகம் அந்த மாதிரி தான் இருக்கிறதுனால அதை நீங்களே செஞ்சிருவீங்க. காளி கோவிலுக்கு போங்க. காளி கோவிலுக்கு போகிறது ரொம்ப சிறப்பான விசேஷம். அதேமாரி கால பைரவரை வழிபாடு ரொம்ப பிடிச்சிக்கோங்க. கால பைரவரை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க, உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. ஆஞ்சநேயர் கோவில் போகலாம், அம்மன் கோவிலுக்கு போகலாம், முருகர் கோவிலுக்கு போகலாம். விநாயகர் வழிபாடு சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு எதெல்லாம் தெரியுதோ அந்த மாதிரி கோவிலுக்கெல்லாம் போங்க. உங்கள் அருகாமையில் எந்த கோவில்லாம் இருக்கோ அந்த கோவிலுக்கெல்லாம் போங்க. ரொம்ப விசேஷமான பலன் கிடைக்கும். அதே போல் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வர முடிந்தால் நீங்கள் போயிட்டு வரலாம். இல்லையா வீட்டில் இருந்தே வழிபாடு செய்யுங்க. ரொம்ப சிறப்பான பலன் உங்களுக்கு நிச்சயமாக அவர் அருள்வார். தொழிலில் வந்து மாற்றம் வேணும்னா திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டுக்கு போகணும், வெளியூருக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறவங்களா இருந்தால் பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய விநாயகரை போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா தாயும் தந்தையும் விநாயகருமா இருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பிள்ளையார்பட்டி தாங்க. அவர் விநாயகர் கையில் சிவனை வச்சுக்கிட்டு அவர் பூஜை பண்ணுவார். அந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப விசேஷங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். பிரச்சனை அதிகமாக இருக்கிறவங்க நீங்கள் யாராக இருந்தாலும் பிள்ளையார்பட்டி கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சிறப்பு பலனாக உங்களுக்கு இருக்குங்க. அதே போல் அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போனீங்கன்னா அருகம்பில் மாலை உங்களால் முடிஞ்சால் திங்கட்கிழமை திங்கட்கிழமை கட்டி போட்டுவாங்க. இல்லைங்க என்னால் முடியாது, எனக்கு வந்து நான் வேலைக்கு போகக்கூடிய ஆள், எனக்கு அருகம்பில்லை கிடைக்கல அப்படின்றவங்க தேங்காய் 11 தேங்காய் வந்து மாலையாக கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஒவ்வொரு திங்கக்கிழமையும் சாத்திட்டு வாங்க. உங்களுக்கு பிரச்சனை தீந்துரும். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் தேடி வந்துடும். அதே போல் சிம்ம ராசிக்காரர்கள் வேற எந்த கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நரசிம்மர் வழிபாடு ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. பிரச்சனைகளை எளிதில் நீக்கிடுவார். மனோதைரியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவார். மற்றவங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணுறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா நரசிம்மர் வழிபாடு தாங்க ரொம்ப சிறப்பான ஒன்று. அதே போல் நரசிம்மருக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றுறீங்களோ இல்லையோ, நெய் வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் கோவிலில் கொடுங்க. அவங்க தினமும் ஏற்றக்கூடிய அந்த தீபத்தில் அந்த நெய்யை செலுத்தும் பொழுது உங்களுக்கு தினந்தோறும் நீங்கள் ஏற்றினா போல் அது பாடு எரிஞ்சிட்டு இருக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த பிரச்சனைகள் வந்து வழிவகுத்துரும். பிரச்சனையே இல்லாமல் நரசிம்மர் உங்கள் பக்கத்துலேயே உங்கள் கூடயே வந்துட்டு இருப்பார். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அரை லிட்டரோ 1 லிட்டரோ உங்களுக்கு எப்படி தோணுமோ, உங்கள் பொருளாதாரம் எப்படி இருக்கோ அதற்கு தகுந்தால் போல் 50 ml கூட வாங்கிட்டு போய் கொடுங்க. அது ரொம்ப சிறப்பு தாங்க. ஏன்னா உங்கள் நிலைமை என்னன்னு சொல்லிட்டு பெருமாளுக்கு தெரியும்.
அதனால அவர் வந்து எந்த விதத்துலையும் இவன் கம்மியாக வாங்கிட்டு இருக்கிறாங்க, இவங்க நிறைய வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்லாம் அவர் கணக்கு பார்க்க மாட்டார். நீ என்ன செஞ்சிருக்கிற அப்படின்றத மட்டும்தான் அவர் பார்ப்பார். இந்த நிலைமையிலையும் என்ன நீ வந்து பார்க்க வந்த பத்தியா, அது போதும், உன்னை நான் எந்த இடத்துல தூக்கி நிறுத்தணுமோ நிறுத்திடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நல்லதை நற்பலனே உங்களுக்கு தருவார். அதனால சிறப்பு வாய்ந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நரசிம்மர் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. இதை எல்லாருமே பண்ணுங்க. சிம்ம ராசியில் இருக்கிற அத்தனை பேருமே சாதாரணமாக பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க கோவிலாக இருந்தால் ஓகே, இல்லை நான் வந்து சிறப்பாக போகணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எங்கே போகிறீங்கனாக்கா அபிஷேகப்பாக்கம், புதுச்சேரியில் இருக்கக்கூடிய அபிஷேகப்பாக்கம் கோவிலில் ஃபஸ்ட்டு காலையில் நீங்கள் வந்து அங்கே பூஜை பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு நேராக இருக்கக்கூடியவர் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் பூவரசங்குப்பத்தில் இருக்காருங்க நரசிம்மர். அவரை வழிபாடு பண்ணிடுங்க. அதை விட்டுட்டு அப்படியே நேராக போனீங்கன்னாக்கா பரிக்கல், ஒரே நேர்கோட்டில் 3 பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி பரிக்கல் கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்க. நெய் தீபம் மட்டும்தாங்க ரொம்ப சிறப்பு வாய்ந்த விசேஷமானது. இல்லையா துளசி மாலை ஒன்று வாங்கிட்டு போயிட்டு போட்டுருங்க. இது ரொம்ப விசேஷங்க. இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். சுவாதிக்கு சுவாதி நட்சத்திரம் வருது இல்லைங்களா, சுவாதி சுவாதி அது ரொம்ப சிறப்பு பலன்க. சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு உங்களால் முடிஞ்சால் ஒரு முறை போயிட்டு வந்துருங்க. இந்த ஆண்டு முழுக்கவே உங்களுக்கு நற்பலனையே தருவாருங்க. அதே போல் நாராயணியம் 100ன்னு சொல்லிட்டு ரொம்ப சக்தி வாய்ந்த ஸ்லோகங்க. அதை தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வாங்க. இதே மாதிரி நரசிம்மர் கோவிலுக்கு போகும் பொழுது அந்த ஸ்லோகத்தை நீங்கள் தொடர்ந்து படிங்க. இன்னும் உங்கள் பிரச்சனைகள் அத்தனையும் கண் மூடி கண்ணு திறக்கிறதுங்காட்டி பட்டாட்ட பறந்துடும். அதனால் இதை நீங்கள் தொடர்ந்து செய்தாலே போதும். உங்களுக்கு எளிய பரிகாரமும் இதில் இருக்குது. மன நிறைவும் ஏற்படும், பொருளாதார மாற்றமும் ஏற்படும், குடும்ப ஒற்றுமையும் ஏற்படும், பிள்ளைகளும் நல்லா இருப்பாங்க, பெரியவங்களுக்கு உடல்நிலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தீந்துரும். இதை விட வேற என்ன சிறப்பு பலன் இருக்க போகுது இல்லைங்களா? இது எல்லாம் செஞ்சுக்கிட்டே வாங்க. இத்தனை பலன்களும் உங்களுக்கு கிடைச்சிருச்சுனாலே நீங்க தாங்க ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர்களாக ஆயிடுவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு நிரந்தரமான அமைப்பு ஏற்பட்டுச்சுன்னா நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருங்க. இதை தொடர்ந்து செய்யுங்க. சொன்ன பரிகாரங்கள் எல்லாம் செய்யுங்க. கோவிலுக்கு போங்க, குலதெய்வ வழிபாடை பண்ணுங்க. வெற்றி நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா அருளையும் எல்லா வளங்களையும் எல்லா செல்வங்களையும் தரணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேன். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.